அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: கிராமவாசி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனக்கு ஒரு நற்செயலை அறிவியுங்கள், நான் அதை செய்தால் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹுவையே வழிபட வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்கக் கூடாது, கடமையான தொழுகைகளை கடைபிடிக்க வேண்டும், கடமையான ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும், ரமதானில் நோன்பு நோற்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக, இதைவிட அதிகமாக வேறெதையும் செய்ய மாட்டேன் என்றார். அவர் திரும்பி சென்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சொர்க்கவாசிகளில் ஒருவரை பார்ப்பது யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் இதோ இவரை பார்த்து கொள்ளட்டும் என்றார்கள். சஹீஹுல் புகாரி 1397.